கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நாள் தேவ மனிதர் சாது சுந்தர் சிங் அவர்கள் தனியாக ஜெபித்து கொண்டிருந்த போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு தரிசனமாகி உரையாடிய நிகழ்வை இயேசுவின் பாதப்படி என்ற புத்தகமாக எழுதியுள்ளார். இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் உருது மொழியிலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டது. இந்த புத்தகத்தில் சாது சுந்தர் சிங்கின் கேள்விகளுக்கு ந ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் உதாரணத்துடன் விளக்கம் கொடுத்துள்ளார். இந்த புத்தகத்தில் ஆறு தலைப்புகளில் எழுதப்பட்டுள்ளது. கடவுள் பிரசன்னத்தின் வெளிப்பாடு, பாவம் மற்றும் இரட்சிப்பு, ஜெபம், சேவை, சிலுவை மற்றும் துன்பத்தின் மர்மம்.
சொர்க்கம் மற்றும் நரகம் என்று ஆறு தலைப்புகளில் எழுதப்பட்டுள்ளது.
தேவ மனிதர் சாது சுந்தர் சிங் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து, குருவே, சொர்க்கம் மற்றும் நரகம் என்றால் என்ன, அவை எங்கே என்று கேள்வி கேட்கிறார். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறாக விளக்கம் கொடுக்கிறார். சொர்க்கம் மற்றும் நரகம் ஆன்மீக உலகில் இரண்டு எதிர்நிலைகள். சொர்க்கம் மற்றும் நரகம் இந்த ரெண்டு நிலைகளும் வந்து ஒரு மனுஷனோட இருதயத்தில் தான் அது வந்து தோற்றம் கொண்டுள்ளது. இந்த உலகத்தில் தான் அவற்றின் அடித்தளங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. மனுஷ மனிதன் வந்து தன்னுடைய சொந்த ஆவியை பார்க்க முடியாது. அதனால் இந்த ஆன்மாவோட இந்த ரெண்டு நிலைகளையுமே மனிதனால் வந்து பார்க்க முடியாது. மனிதனால் அடிபடும்போது வலியை வந்து உணர முடிகிறது. அது மாதிரி இனிப்பை வந்து சாப்பிட்றது மூலமாக இனிமையை வந்து உணர முடிகிற முடிகிறது. மனிதனுக்குள் அவற்றை பற்றிய அனுபவம் உண்டு. அடியால் ஏற்படும் காயம் அது மிக பெரிய வலியை உண்டாக்கும். அது தொடர்ந்து அதிகரித்து இறுதியில் மரணத்தை ஏற்படுத்துகிறது. மறுபுறம் இனிப்பு உணவுகள் இனிப்பு உணவுகள் செரிமானத்தின் மூலம் வலிமையை அதிகரிக்கிறது. அதே போல் ஒரு பாவச் செயலின் வலியும் ஒரு நல்ல செயலின் மகிழ்ச்சியும் ஓரளவுக்கு உடனடியாக நமக்கு தெரியும். ஆனாலும் அவற்றுக்கான முழு தண்டனையும் அல்லது வெகுமதியும் ஆன்மீக பிரவேசத்தில் பிரவேசித்தால் மட்டுமே உணரப்படும். இந்த உலகில் மனிதன் ஒரு பொருளில் நீண்ட காலம் திருப்தி அடைவதில்லை. ஆனால் சூழ்நிலைகள் மற்றும் சுற்றுப்புறங்களின் மாற்றத்தை அவன் எப்போதும் தேடுகிறான். இந்த உலகின் விரைவான விஷயங்கள் அவனை ஒருபோதும் திருப்திப்படுத்த முடியாது என்பது தெளிவாகிறது. ஏனென்றால் அவன் நிலையான மற்றும் மாறாத மற்றும் எப்போதும் தனது சுவைகள் மற்றும் விருப்பங்களுக்கு இணக்கமான ஒன்றை விரும்புகிறான். அவனது தேடலில் இந்த யதார்த்தத்தை என்னில் கண்டறிகிறான். மேலும் எல்லா மாற்றத்திற்கான ஆசையும் முடிவுக்கு வருகிறது. ஏனென்றால் இது உடல் மற்றும் ஆவி ஆகிய இரண்டின் கோரிக்கையாகும். உண்மையில் உண்மையான அமைதியை பெறுவது மனித ஆன்மாவின் ஒரே பொருள். சில சமயங்களில் மனிதனின் இருதயத்தில் தன் சொந்த எண்ணமோ தன் சொந்த விருப்பமோ இல்லாமல் திடீரென இன்பம் அல்லது துன்பம் போன்ற உணர்வு சொர்க்கம் அல்லது நரகத்தின் ஆன்மீக உலகிலிருந்து வெளிப்படுகிறது. இவை மீண்டும் மீண்டும் அவனிடம் வந்து சேரும். படிப்படியாக இவற்றில் ஏதேனும் ஒன்றோ அல்லது மற்றவையோ அவனது ஆன்மீக பழக்கத்தின்படி மேலோங்கி நிற்கின்றன. இவற்றில் ஒன்றை தொடர்ந்து கையகப்படுத்துவதன் மூலம் இறுதி தேர்வை செய்கிறான். இந்த வழியில் சொர்க்கம் அல்லது நரகத்தின் அடித்தளம் இந்த உலகத்தில் இருக்கும்போது ஒரு மனிதனின் இருதயத்தில் கட்டமைக்கப்படுகிறது. மேலும் மரணத்திற்கு பிறகு அவன் அந்த நிலை நிலைக்கு நுழைகிறான். இந்த வாழ்க்கையில் அவனது ஆசைகள் அல்லது உணர்வுகள் அவனை தயார்படுத்துகின்றன. ஆசையே எல்லா வலிகளுக்கும் துக்கங்களுக்கும் ஆணிவேர் என்று சிலர் கூறுகிறார்கள். எனவே பரலோகத்தில் மகிழ்ச்சியை விரும்புவது சரியல்ல. ஏனென்றால் எல்லா ஆசைகளும் கொல்வதில் இரட்சிப்பு உள்ளது. தாகமோ ஆசையோ வாழ்க்கையின் ஒரு அங்கம் என்பதால் தாகத்தால் வாடும் மனிதனுக்கு குடிக்க தண்ணீர் கொடுப்பதற்கு பதிலாக அவனுடைய தாகத்தை கொல்ல சொல்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஆசை அல்லது தாகத்தை திருப்தி செய்யாமல் அகற்றுவது வாழ்க்கையை அழிப்பதாகும். இது இரட்சிப்பு அல்ல, இது மரணம். தாகம் தண்ணீரை குறிக்கிறது மற்றும் நீர் தாகத்தை நீக்குவது நோக்கமாக கொண்டது போல ஆன்மாவின் ஆசை ஆசை இருப்பது உண்மையான மகிழ்ச்சி மற்றும் அமைதியின் இருப்பை குறிக்கிறது. அந்த ஆசையை தனக்குள் விதைத்தவனை ஆன்மா கண்டுபிடிக்கும்போது தாகமுள்ளவன் தண்ணீரிலிருந்து பெறுகிற திருப்தியை விட அதிக திருப்தியை பெறுகிறது. மேலும் இந்த ஆன்மாவின் ஆசையின் திருப்தியை சொர்க்கம் என்கிறோம். கடல் நீரால் தாகத்தை தணிக்கவோ உயிரை காப்பாற்றவோ முடியாத கடல் நீரின் நடுவே இருந்தாலும் தாகத்தால் இறந்த இறந்த மனிதனை போன்றவர்கள் இவ்வுலகில் பலர் உள்ளனர். அன்பின் எல்லையற்ற கடலில் வாழும் மனிதர்கள் இருக்கிறார்கள். இன்னும் கடவுளின் அருளின் நன்னீர் அவர்களுக்கு கீழ் கீழ்ப்படியாமையிலும் பாவத்திலும் கசப்பாக இருப்பதால் அவர்கள் தாகத்தால் அழிகிறார்கள். ஆனால் தங்கள் பாவத்தை நினைத்து மனம் திரும்பி என்னிடம் திரும்புபவர்களுக்கு அந்த அன்பு கடலிலிருந்து ஜீவ நீரூற்றுகள் பொங்கி எழுகின்றன. மேலும் அவர்களை நேசிப்பவரில் அவர்கள் திருப்தியையும் நிலையான அமைதியையும் காண்கிறார்கள். இதையும் சொர்க்கம் என்கிறோம்.
என் குழந்தைகளின் முன்மாதிரி மற்றும் கற்பித்தல் மூலம் அவர்களின் இதயங்கள் அடிக்கடி வானத்தை நோக்கி உயர்த்தப்பட்டாலும் கீழே இழுக்கப்படும் அளவுக்கு உலகில் அன்பையும் பக்தியையும் கருத்தரித்தவர்கள் பலர் உள்ளனர். புவியீர்ப்பு விசையால் மேல் நோக்கி எறியப்பட்ட கல்லைப் போல அவை மீண்டும் கீழே உலகில் விழுந்து இறுதியாக நரது நரகத்திற்கு செல்கின்றன. ஆனால் மனிதன் உண்மையான மனம் திரும்புதலுடன் தன் இதயத்தை திருப்பும்போது நான் அவனுடைய இதய கோவிலை அன்பின் சாட்டையால் சுத்தப்படுத்தி அரசர்களின் அரசன் சொர்க்க வாசஸ்தலமாக ஆக்குகிறேன். இந்த மண்ணுலக வாழ்க்கை அரசர்களின் புகழும் ஆடம்பரமும் இன்றும் நாளையும் மண்ணோடு கலந்திருக்கும். ஆனால் கடவுளுடைய ராஜ்யத்தின் மகன்களாக மாறுபவர்களுக்கு மகிமையும் மரியாதையும் சிம்மாசனங்களும் கிரீடங்களும் உள்ளன. மேலும் பரலோகமாகிய அவர்களின் ராஜ்யத்திற்கு முடிவே இல்லை. இந்த பகுதியில் உள்ளவற்றை நம்ம பார்க்கும்போது இதில் சொர்க்கம் நரகம் அப்படிங்கிறது ஒன்றுக்கொன்று ஆப்போசிட்டாக உள்ளது, எதிர்நிலைகள். இந்த சொர்க்கம் நரகம் இந்த ரெண்டு காரியங்களும் ஒரு மனுஷனோட இருதயத்தில் தான் வந்து இரு ஆரம்பிக்கிறது. இந்த உலகத்தில் தான் அதுக்குரிய ஃபவுண்டேஷன்ஸ் வந்து இந்த உலகத்தில் தான் ஆரம்பமாகிறது. மனுஷனால் அவனுடைய ஆவியை வந்து பார்க்க முடியாது. அது மாதிரி தான் மனுஷன் வந்து சொர்க்கத்துக்கு போகிற காரியங்களையோ நரகத்துக்கு போகிற காரியங்களையோ இந்த ரெண்டு நிலைகளுமே அவனால் வந்து பார்க்க முடியாது. ஒரு மனுஷன் அடிபடும்போது நம்மளால் வந்து வலியை உணர முடியும். அதை மாதிரி ஒரு இனிப்பை சாப்பிடும்போது அது இனிப்பாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால் உணர முடியும். அதுபோல தான் ஒரு பாவ செயல் செய்யும்போது இந்த பூமியில் வந்து ஒரு வலியை வந்து நம்ம உணர முடியும். நல்ல செயல் செய்யும்போது நமக்கு அது மாதிரி மகிழ்ச்சியை வந்து நம்மளால் உணர முடியும். ஆனால் அது இது எல்லாம் வந்து இந்த உலகத்தில் வந்து ஒரு ஒரு சிறிய காரியம்தான். ஆனால் வந்து இந்த நம்ம செய்யக்கூடிய அந்த செயலோட முழு கா காரியங்களும் வந்து ஒரு பாவம் செஞ்சுருந்தா முழு தண்டனையும், ஒரு நல்ல செயல் செஞ்சுருந்தா அதற்கான வெகுமதியும் வந்து ஆன்மீக உலகத்துக்கு, அதாவது மரணத்திற்கு பிறகு தான் ஒரு மனுஷனுக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். இங்கே கொடுக்கக்கூடிய தண்டனைகள்லாம் டெம்ப்ரவரியாக ஒரு ஒரு வெகுமதியோ அல்லது ஒரு பாவம் செஞ்சுருந்தா ஒரு தண்டனையோ வந்து இங்கே கொடுக்கப்படுது. மனிதர்கள் பொதுவாக எந்த ஒரு விஷயத்துலேயும் வந்து நீண்ட காலம் அதே காரியத்தில் வந்து சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. எப்போதும் ஒரு சேஞ்ச் இருக்கணும், அதை மாதிரி வந்து தேடக்கூடிய தன்மை உள்ளவன் வந்து மனுஷன். இந்த உலகத்தில் உள்ள காரியங்கள் வந்து மனுஷனை வந்து ஒரு ஒரு நாளும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது. மனுஷனோட ஆன்மாவோட உண்மையான பொருள் என்ன அப்படின்னா, உண்மையான அமைதியை அவன் பெற பெறுவது தான் உன் அதை ஆன்மா ஆன்மாவோட ஒரே பொருள்.
சில நேரத்தில் வந்து மனுஷனோட இருதயத்தில் அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுடைய எண்ணமோ விருப்பமோ இல்லாமல் திடீர்னு அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்த மாதிரி இருக்கும், சில நேரம் துக்கமாக இருந்த மாதிரி இருக்கும். இது மாதிரியான உணர்வுகள் எப்படி வருது அப்படின்னா, அவங்க வந்து சொர்க்கத்தில் இருந்தோ அல்லது நரகத்தில் இருந்தோ அதை மாதிரியான உணர்வுகள் வந்து வெளிப்படுது. ஒரு மனுஷன் பூமியில் இருக்கும்போதே இதை மாதிரி காரியங்கள், ஒரு சந்தோஷமான நிகழ்வோ அல்லது துன்பம் துன்பமான உணர்வுகளோ அவனுக்கு தொடர்ந்து இதை மாதிரி ஏற் ஏற்படும் போது கடைசியில் அவன் சந்தோஷமான ஃபீலிங்ஸ் அவனுக்குள்ளே வந்துச்சுன்னா அவன் சொர்க்கத்தின் பாதைக்கு வந்து அவன் போவான். அது மாதிரி ஒரு துன்பப்படுற மாதிரியான காரியங்களே அவனுக்கு வந்து வெளிப்பட்டது அப்படின்னா அவன் நரகத்துக்கு போகிற பாதையில் வந்து அவன் வந்து போயிட்டுருக்கான்னு அர்த்தம். ஏன்னா சொர்க்கம் நரகம் இந்த ரெண்டு விஷயங்களுமே இந்த உலகத்தில் தான் அடித்தளம். ஒரு மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளே தான் இருக்குது. ஒரு மனுஷன் வந்து சொர்க்கத்துக்கு போவானா நரகத்துக்கு போவானா அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த மனுஷனோட இருதயத்துக்குள்ளே தான் இருக்குது, அவங்க வாழ்கிற வாழ்க்கையில் தான் இருக்குது. ஆண்டவர் வந்து ஆசையை வந்து தாகத்தோடு வச்சு கம்பேர் பண்ணி வந்து வந்து சொல்கிறாங்க. தாகம் அப்படிங்கிறது தண்ணியை வந்து குறிக்குது. இப்போ வந்து நீர், தண்ணி வந்து நம்மளுடைய தாகத்தை நீ நீக்கிறது தான் அதோட நோக்கமாக கொண்டது போல், ஆன்மாவோட ஆசை வந்து உண்மையான மகிழ்ச்சியையும் அமைதியின் இருப்பையும் வந்து அது குறிக்கிறது. ஒரு மனிதன் அவனுக்குள் எழும்பக்கூடிய அந்த ஆசைகளை விதைத்த கடவுளை அவன் கண்டுபிடிக்கும்போது அவன் வந்து தாகமுள்ள தண்ணீரிலிருந்து பெறுற அந்த திருப்தியை விட அதிகமான திருப்தியை வந்து மனுஷன் வந்து பெறுகிறான். இப்படி மனிதனுடைய ஆன்மா பெறக்கூடிய அந்த ஆசையின் திருப்தியை வந்து சொர்க்கம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். கடல் தண்ணியை நம்ம எடுத்துக்கொண்டால், கடல் தண்ணி இப்போ கடலுக்கு நடுவில் ஒரு மனுஷன் இருக்கான். அந்த மனுஷன் மனுஷனால் அந்த மனுஷனுக்கு வந்து கடல் தண்ணியால் தாகத்தை தணிக்கவும் முடியாது, அவனுடைய உயிரை வந்து காப்பாற்றவும் முடியாது. அப்படி கடல் நடுவில் இருந்து தாகத்தால் இறந்து போன மனுஷனை போல் இந்த உலகத்தில் பல பேர் இருக்காங்க. மனிதர்கள் வந்து கீழ்ப்படியாமையிலும் பாவத்தோட கசப்பிலும் இருக்கிறதுனால அவங்களுக்கு கடவுள் வழங்கக்கூடிய அந்த அருளின் நன்னீர் அவங்களுக்கு கிடைக்காம அவங்க வந்து தாகத்தால் வந்து அழிந்து போகிறாங்க. ஒரு மனிதன் அவனுடைய பாவத்தை நினச்சி அவன் மனம் திரும்பி ஆண்டவரிடம் அவன் வந்து மனம் திரும்பும்போது, பாவத்தை விட்டு அவன் மனம் திரும்பும்போது ஆண்டவருடைய அன்பு கடலிலிருந்து அவனுக்கு ஜீவ நீரூற்றுகள் பொங்கி வருகிறது.
அவனை நேசிக்கிற கடவுளில் அவன் திருப்தி திருப்தியும் நிலையான அமைதியும் பெற முடிகிறது. இதை தான் வந்து சொர்க்கம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சில நேர சில நேரத்தில் வந்து இப்போ நம்ம பைபிளை குறித்து சொல்லும்போது, போதகம் பண்ணும்போது, அதை மாதிரி காரியங்களில் காரியங்கள் மூலமாக நம்ம சரியாக நடக்கணும், நம்ம வந்து ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும்போது நம்மளுடைய இருதயங்கள் வந்து வானத்தை நோக்கி உயர்த்தப்பட்டாலும் கூட இந்த உலகத்தில் உள்ள ஆசைகள், இந்த உலகத்தை குறித்து அந்த உலக பிரகமான பிரகாரமான காரியங்கள் வந்து பூமியை நோக்கி ம மனுஷனை வந்து இழுக்கும். நம்ம வந்து பைபிள் ரீட் பண்ணுறோம், ஜெபிக்கும்போது நம்மளுடைய இருதயம் ஆண்டவரை நோக்கி இழுக்கப்பட்டாலும் இந்த உலக உலக வாழ்க்கை வந்து நம்மளை பூமியை நோக்கி இழுக்கிறதாகவும் இருக்குது. எப்படி வந்து புவியீர்ப்பு விசையால் இப்போ மேல் நோக்கி எறியப்பட்ட ஒரு கல் எப்படி புவியீர்ப்பு விசையால் அது வந்து மீண்டும் கீழே வருதோ, அது மாதிரி மனுஷன் வந்து மனுஷனோட நினைவுகள் வந்து வானத்தை நோக்கி உயர்த்தப்பட்டாலும் இந்த உலக வாழ்க்கையால் இந்த உலகத்துக்குரிய காரியங்களும் அவனை வந்து கீழே ஒரு பக்கம் கீழே வந்து இழுத்துட்ருக்கு. ஒரு உண்மையான மனம் திரும்புதல் மனுஷனுக்குள்ளே வரணும். கொஞ்ச காலத்துக்கு ஆண்டவரோடு வாழ்வாங்க, அப்புறம் பின்மாற்றத்தில் போயிடுவாங்க, அப்புறம் ஆண்டவரோடு வர வருவாங்க, அப்புறம் பின்மாற்றத்தில் போயிடுவாங்க. அதை மாதிரி வந்து விழுந்து விழுந்து இந்த எரியப்பட்டை கல்லை போல் மேலே போயிட்டு கீழே வந்து கீழே வந்து அதை மாதிரி வந்து இருக்கக்கூடாது. உண்மையான மனம் திரும்புதல். ரெண்டாவது வந்து பூமிக்குரிய காரியங்களில் இழுத்து வந்து போகக்கூடாது. உண்மையான மனம் திரும்புதல் ஒரு ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது ஆண்டவரே வந்து அவனை வந்து அன்பின் சாட்டையால் சுத்தப்படுத்தி அப்படிங்கும்போது ஆண்டவரே வந்து அந்த காரியங்களை அவனுடைய காரியங்கள் சரியில்லாத போது அவனை வந்து மனுஷனை வந்து சுத்தப்படுத்தி கடவுளுடைய ராஜ்யத்திற்கு ஆண்டவர் வந்து தகுதிப்படுத்துவார். நாம் ஒவ்வொரு இந்த ஒவ்வொருவரும் நம்ம வந்து இந்த உலகத்தின் பின்னால் போக மாட்டேன், நான் ஆண்டவரையே வந்து நேசிப்பேன்னு உண்மையான மனம் திரும்புதலோட நம்ம ம இருதயத்தை நம்ம திருப்புவோமாக. இந்த உலகத்தோட புகழ் ஆடம்பரம் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் இந்த மண்ணில் வந்து கலந்துருக்கும். ஆனால் கடவுளின் ராஜ்யம் வந்து அதற்கு வந்து முடிவே இல்லை. கடவுளின் ராஜ்யத்தில் மகிமையும் மரியாதையும் சிம்மாசனங்களும் கிரீடங்களும் உள்ளன. எனவே நாம் இந்த உலகத்திற்குரிய காரியங்களுக்கு விலகி ஆண்டவரிடம் உண்மையான மனம் திரும்புதலுடன் மனம் திரும்பி கடவுளுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாறுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.